உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளரின் வாக்குகள். உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளரான ஐத்ரோஸ் முகமது இலியாசின் வாக்குகள் நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்காக முப்பத்தி ஒன்பது ஜனாதிபதி வேட்பாளர்கள் களமிறங்கியிருந்தனர். இதில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் எம்பி வைத்தியர் ஐத்ரோஸ் முகமது இலியாஸ் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி காலமானார். இதனைத் தொடர்ந்து உயிரிழந்த ஐத்ரோஸ் முகமது இலியாஸை ஜனாதிபதி வேட்பாளராக நியமித்த கே எம் சஞ்சய் சம்பத் ரோமனுக்கு வேறொரு ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் அவர் மற்றொரு ஜனாதிபதி வேட்பாளரை நியமிக்கவில்லை. இந்த நிலையில் வாக்குச்சீட்டு மற்றும் வாக்கெடுப்புக்குரிய அனைத்து ஆவணங்களிலும் உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளரின் பெயர் நீக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வாக்குச்சீட்டுகளில் காணப்படும் உயிரிழந்த ஜனாதிபதி வேட்பாளரின் பெயருக்கு வாக்களிக்கப்பட்டால் அந்த வாக்கு நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. தேநீர் கடையை நடத்தக்கூட லாயக்கற்றவர்கள் ஜேவிபியினர், அமைச்சர் மஹிந்த அமரவீர தாக்கு. ஒரு நாட்டை ஆளுவதை விடுத்து ஒரு தேநீர் கடையை கூட நடத்த ஜேவிபிவிற்கு முடியாது என ஜனாதிபதி தேர்தலில் அந்த பாடத்தை அவர்கள் கற்றுக்கொள்வார்கள் என அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்தார். வெள்ளவாயில் நேற்று முன்தினம் பிற்பகல் நடைபெற்ற ரணிலால் இயலும் வெற்றி பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் மஹிந்த அமரவீர மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் தேர்தலின் வெற்றி அலை தேர்தல் பிரச்சாரத்தின் முடிவிலே தொடங்குகிறது. ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்திற்கு முன்கூட்டி தயாராகி அனைவரும் தோற்றினர். கடைசி நிமிடத்தில் இந்த போராட்டத்தை ஆரம்பித்தோம் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் இன்றைய நிலையில் மொனராகலை மட்டுமன்றி முழு இலங்கையினதும் ஆதரவை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பெற்றுள்ளார் என்றே கூற வேண்டும். அத்துடன் இன்று ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் முப்பத்தி எட்டு பேரில் யார் இந்த நாட்டை பொறுப்பேற்க முன்வந்தனர் என்பது மக்களுக்கு தெரியும். யாராலும் முடியாது என்று சொன்னதை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இயலும் என்று செய்து காட்டிவிட்டே உங்களால் முன்வந்துள்ளார். குழுவாக நாங்கள் அவரை ஆதரவு முடிவு செய்தோம். ஏனெனில் அவருக்கு இயலும் என்று எங்களுக்கு தெரியும் என தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே கல்வித்துறையிலுள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு. ஆட்சிக்கு வருவதற்கு முன்பே கல்வித்துறையில் காணப்பட்ட பல பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கினோம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை குறிப்பிட்டார். மேலும் கல்வித்துறையில் பணியாற்றுகின்ற அதிகாரிகள் எதிர்நோக்குகின்ற பல்வேறு பிரச்சினைகள் தொடர்பில் நாடாளுமன்றத்திற்கும் அதற்கு வெளியிலும் குரல் எழுப்பியுள்ளோம். கேள்வி எழுப்புவதோடு மாத்திரம் மட்டுப்படாமல் கல்வி அமைச்சரோடு பல சந்தர்ப்பங்களில் பல்வேறு துறையினரை தொடர்பு படுத்தி கேள்வி எழுப்பியதோடு மாத்திரம் நின்றுவிடாமல் அதற்கான பதிலை பெற்றுக்கொள்வதற்கும் தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம் எனவும் தெரிவித்தார்.
தமிழீழ விடுதலை புலிகளால் ரணிலுக்கு வழங்கப்பட்ட தண்டனை. தமிழீழ விடுதலை புலிகள் ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கிய தண்டனைதான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு தேர்தலை புறக்கணிக்க செய்தமை என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஜனாதிபதி வேட்பாளர் அரியநேத்திரன் தெரிவித்தார். விடுதலை புலிகள் இயக்கத்தினை இரண்டாக பிளவுபடுத்தியதற்காக ரணில் விக்ரமசிங்கவுக்கு வழங்கப்பட்ட தண்டனைதான் அது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். தமிழ் தேசிய பொது கட்டமைப்பின் ஏற்பாட்டில் நேற்று மட்டக்களப்பு கல்லடி மீனிசை பூங்காவில் நடைபெற்ற கூட்டத்தில் உரையாற்றும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமையை ரணிலால் தடுக்க முடியவில்லை, சஜித் விசனம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமையை தடுக்க முடியாமல் போயுள்ளதாக ஜனாதிபதி வேட்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சஜித் பிரேமதாச தெரிவித்தார். கேகாலையில் நேற்று இடம்பெற்ற பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே இதனை குறிப்பிட்டார். மேலும் தற்போது வரி மீது வரி விதித்த சிறு மற்றும் நடுத்தர வர்த்தகத்தினரை பாதிப்புக்கு உள்ளாக்கியுள்ளனர். இந்த அசாதாரண வரி சூத்திரம் மாற்றியமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு நிவாரணம் வழங்கப்படும் இயலும் என கூறுகின்ற ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சை வினாத்தாள் கசிந்தமையை தடுக்க முடியாமல் போயுள்ளது. குறித்த வினாத்தாளில் மூன்று வினாக்களை நீக்குவதற்கு தற்போது தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியாகும். எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான செயற்பாடுகளுடன் தொடர்புடையவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும். அதேபோன்று லயன் என்ற நெடுங்குடியிருப்பில் வாழும் பெருந்தோட்ட மக்களையும் அங்கு தொழில் வாய்ப்பின்றியுள்ள இளைஞர்களையும் சிறு தோட்ட உரிமையாளர்களாக மாற்றுவதற்கு நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் ஏற்றுமதி விவசாயமும் பலப்படுத்தப்படும் என சஜித் பிரேமதாச தெரிவித்தார்.